இந்த வீடியோவில் புத்தி ரேகை குறித்த விஷயங்களை பார்க்கலாம். இந்த புத்தி ரேகைன்றது இருதய ரேகைக்கு கீழே சமமாக அமைந்திருக்கக்கூடியதாகும். இது மற்ற ரேகைகளோடு சம்பந்தமின்றி தனித்து இருந்தால் அதை சதுர ரேகை அப்படின்னு கூப்பிடுவாங்க. இந்த புத்தி ரேகையானது நமது மூளையின் சக்தியை அளவிடக்கூடிய ஒரு கருவி மாதிரி, அதாவது ஐக்யூ மீட்டர் மாதிரி வச்சுக்கலாம். இந்த புத்தி ரேகையை வச்சு இதை கண்டுபிடிச்சிக்கலாம். இவர் ஒரு புத்திசாலியா அறிவிலியா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். புத்தி ரேகை நீண்டு ஒழுங்காக அமைந்திருந்தால் அவருக்கு நல்ல அந்த பகுத்தறிவுன்னு சொல்றாங்கல்ல, நல்ல விசேஷமா இருக்குமா. இந்த புத்தி ரேகை கொஞ்சம் ஒடுங்கி நீண்டிருந்து இந்த செவ்வாய், புதன், குரு ஆகிய மேடுகள்லாம் மேம்பட்டு இருந்தால், அதாவது புதன் விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய புதன் மேடு, குரு விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய குரு மேடு, செவ்வாய் மேடுன்னு சொல்லுவோம்ல, கீழ் செவ்வாய் மேடு, மேல் செவ்வாய் மேடு, இதெல்லாம் கொஞ்சம் உப்பலா நல்லா தெளிவா தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா அவருடைய சிந்தனை சக்தியும் நல்ல விசாலமா, அதாவது ஆற்றல் மிக்க புத்திசாலித்தனமும் கொண்டவராக தன்னுடைய மனதை கட்டுப்படுத்தி புலன்களை கட்டுப்படுத்தக்கூடிய அறிவுள்ளவராக இருப்பார்னு சொல்லலாம். புத்தி ரேகை நீண்டு ஒழுங்காக அமைந்து அதே நேரத்தில் சனி மற்றும் சூரிய மேடுகள் நல்லா மேம்பட்டு, நான் சொன்ன மாதிரி இந்த உப்பலா இருந்துச்சுன்னா, அதே நேரத்தில் குருவிரல் அவங்களுக்கு நீண்டு ஷார்ப்பா இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த விரல் இப்படி நீளமா ஊசியா போய் முடியும். சில பேருக்கு ரவுண்டா ஒரு குட்டையா தடிமனா பருமனா இருக்கும், வட்டமா இருக்கும். இது நீண்டு கூர்மையா இருக்கும், பார்க்கறதுக்கு அப்படி தோணும். அப்படி இருந்துச்சுன்னா அவங்கெல்லாம் இந்த புக்கு படிக்கிறதுல புத்தக புழுவா இருப்பாங்களாம். இந்த புத்தி ரேகையும் ஆயுள் ரேகையும் இந்த உற்பத்தி ஆகக்கூடிய இடத்துல இணைஞ்சி லாஸ்ட்ல முக்கோணமா போய் முடிகிற மாதிரி இருந்துச்சுன்னா அவர் நல்ல சாமர்த்தியசாலியாகவும் நல்ல புத்தியும் யுக்தியும் மிக்கவராக இருப்பாராம். அது யுக்தினா நல்ல டேலண்ட்டுன்னு சொல்றோம்ல, அதான் டெக்னிக்கா, ரொம்ப டெக்னிக்கா யோசிப்பாருங்க, அவர் கொஞ்சம் டெக்னிக்கானவருங்க அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி. இரு கைகளிலும் உள்ள ஆரோக்கிய ரேகை புத்தி ரேகையை குறுக்கிட்டால் ரெண்டு கையிலையுமே பார்க்கணும். அவருக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறவருக்கு jothidam, kairegai, எண்கணித சாஸ்திரங்கள்ல ரொம்ப ஆராய்ச்சி பண்ணக்கூடிய புத்திசாலியா இருப்பாராம். புத்தி ரேகை சங்கிலி போல பின்னலா இருந்துச்சுன்னா அவருக்கு அடிக்கடி தலைவலி வரும்னு சொல்லுவார். புத்தி ரேகை இடையில அழிஞ்சு ஒரு மாதிரி பட்டும் படாமலும் இருந்தா அவரை மூடன்னு பேர் எடுக்க வச்சிரும். புத்தி ரேகை நீண்டு ஒழுங்காக அமைந்திருந்து அதே நேரத்துல சுண்டு விரல் சிறுசா ஷார்ப்பா இருந்துச்சுன்னா அதுவும் கூட அவரை புத்தியற்ற தன்மையை காட்டும்னு சொல்லியிருக்கு. புத்தி ரேகை நல்லா முறுக்குன கயிறு மாதிரி அமைந்து புதன் மேடு வத்தி இருந்துச்சுன்னா அவர் எதுலையுமே ஒரு அபநம்பிக்கை கொண்டவராகவும் ஒரு குணங்கெட்டவராக ஒரு அயோக்கியத்தனமான செயல்களை செய்யறதுல ரொம்ப ஆர்வமிக்கவராகவும் இருப்பார். புத்தி ரேகை நேர்கோடு போல சென்றிருந்தால் அவர் பேராசை கொண்டவராக இருப்பார். புத்தி ரேகை ஆயுள் ரேகையோடு தொடர்ந்து போகுமானால் அவருக்கு மூளை கொதிப்பு அல்லது மூளை காய்ச்சல் போன்றவை ஏற்பட வாய்ப்புள்ளது. புத்தி ரேகை நீண்டு அந்த உற்பத்தியாகிற இடத்துல ஆயுள் ரேகையோடு சேராமல் இருந்தால் அவர் ஒரு தன்னம்பிக்கை உடைய நபராக இருப்பார். புத்தி ரேகை சந்திரமேட்டில் வளைந்து கிளையாக காணப்பட்டால் வஞ்சம் கொண்ட ஒரு நபராக இருப்பார். புத்தி ரேகை சந்திரமேட்டில் வளைந்து அதே நேரத்தில் குரு விரல்ல, அந்த குரு விரல்ல அந்த அங்குலாஸ்தியில ஏதாவது ஒரு அங்குலாஸ்தியில நட்சத்திர குறியும் தெரிந்தால் அவருக்கு புத்தி மாறாட்டம், அதாவது சித்த பிரம்மை சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு டிஸ்டர்ப்டு மைண்டா இருப்பாரு. புத்தி ரேகை உள்ளங்கை நடுவில் நிற்கும்போது அது செவ்வாய் மேடு அந்த நேரத்துல ஆரோக்கியமா இல்லாம, அதாவது செவ்வாய் மேடு வத்தி இருந்துச்சுன்னா சக்தியற்ற நிலையில் புத்தி யோசனைக்கு இடமின்றி மந்தமாயிரும். அதாவது மந்த புத்தி உள்ளவரா இருப்பார். புத்தி ரேகை உள்ளங்கை வரை வந்து மீண்டும் சுக்கிரமேட்டை நோக்கினால் அப்படிப்பட்ட நபருக்கு காதலால் உயிருக்கே ஆபத்து ஏற்படும். சில பேர் இந்த லவ் பண்ணிட்டு அதை தோல்வியினால சூசைட் பண்றாங்கல்ல, அந்த சூசைட் அட்டன் பண்றாங்கல்ல, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ரேகை அமைப்பு இருக்கும்னு அர்த்தம்.
புத்திரேகையின் இறுதியில் புதன் மேட்டை நோக்கி சென்றால் அவர் நிர்வாகத் திறமையும் சாமர்த்தியமும் சமயோசித புத்தியும் கொண்டவராக இருப்பார். புத்தி ரேகை இரட்டித்து காணப்பட்டால் கஷ்டப்பட்டு சம்பாதித்த செல்வத்தை சேமித்து பெரிய தனவந்தராவார் என்று தெரிந்து கொள்ளலாம். நேயர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னொரு ரேகை குறித்த விளக்கங்களை காணலாம்.